ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா ரெனால்டில் பல்ஸு RXE type வண்டி. 2013க்கு 14 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டிக்கு 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கலர் பார்த்திங்கன்னா சில்வர் மெட்டாலிக்கு. வண்டியோட டயர் கண்டிஷன் ஒரு 60% மேலே இருக்குது. வண்டியில் சின்ன சின்ன இடங்களில் வந்து ஸ்க்ராச்சஸ் இருக்குது, ரஃபிங் போடுற மாதிரி இருக்கும். வண்டியோட ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னாக்கா டீசலு. டீசலுக்கு மைலேஜ் நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 20 கிலோமீட்டர் வந்துடும். வண்டியோட நம்பர் பாருங்கள், TN 04 AM 0407. Number ஃபேன்சியாக தான் இருக்குது. இதில் பேக் வைப்பரு எல்லாம் வந்துடும். இந்த வண்டிக்கு லோன் கூட நமக்கு லோக்கலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 1.5 வரைக்கும் லோன் கிடச்சிரும். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது வந்துட்டு 94,000 ஓடி இருக்குது. வண்டியில் ஏர் பேக் வந்துடும். Company audio system, AC, power window, seat நல்ல கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி சீட்டு கவர் தான், எதுவும் டேமேஜ் இல்லை. பேக் சைடு போய் பாருங்கள். பேக் சைடுமே 3 பேர் நல்லா உக்காந்துட்டு போகலாம் தாராளமாக. வண்டியில் ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடும். பின்னாடி பூட் ஸ்பேஸையும் பாருங்கள். ஒரு 2 சூட்கேஸ் தாராளமாக வைக்கலாம். வண்டியில் ஸ்டெப்னியுமே இருக்குது. ஓவரால் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெனால்டு பல்ஸு சொல்ல தேவையில்ல, கம்பெனியில் பேர் போன வண்டி தான். மைலேஜுக்கு பேர் போன வண்டி. வண்டி நல்லாயிருக்கும்.
இல்லை, அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு.
இன்ஜினோட ரூமை பாருங்கள்.
அங்கே ரிஷிவந்தியம் போயிருக்காப்புல. ரிஷிவந்தியம்
இன்ஜினுமே வந்து இது வரைக்கும் பிரிக்காமல் கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அப்படி தான் இருக்குது.
கட்டுறாங்க வீடு. இது கன்சல்டிங். இது
நல்லபடியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
அது செந்தில்னு சொல்லிட்டு இங்கே ஃபயர் ஆஃபீஸ் முன்னாடி இருக்குது.
மரத்துக்கடியில் நிற்கிறதுனால ஒரு சில டஸ்ட்டெல்லாம் இருக்குது. எல்லாம் வாட்டர் வாஷ் பண்ணால் போயிடும்.
ஆமாம்.
மற்றபடி பேட்ரி, இன்ஜின் எல்லாம் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது.
ஆ இருக்குங்களா? பார்க்கலாம்.
இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க விலை வந்துட்டு 2,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு நெகோஷியபிள் ரேட்டு தான். ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுங்க.